Sri Bhoosthuthi 21வது ஸ்லோகம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட 21வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் இப்போ நம்ம சேவிச்சுக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. பெரியோர்கள் பூமி தேவியை பட்ட மகிஷியாக உணர்தல். ஆவிர்மதைரமரதந்தி பிருஹ்யமானாம் ரத்னாகரேண ருச்சிராம் ரச்சனா குணேன மாதஸ்திரிலோகஜனனீம் வனமாலினீம் த்வாம் மாயாவராகமகிஷீம் அபயந்தி சந்தஹ. மாதஹ தாயே, ஆவிர்மதைஹி மதநீர் பெருக்கொடையனவான அமரதந்திபிகி திக்கஜங்களால் உஹ்யமானாம் தலையில் தாங்க பெற்றவளாய் ரத்ன ஆகரேன ரத்தினங்கள் நிறைந்த கடலாகிய ரச்சனா குணேன மேகலையால் ருச்சிராம் அழகியவளாய் வனமாலினீம் வனமாலை அணிந்த எம்பெருமானுக்கு மனைவியாய் திரிலோக ஜனனி மூவுலகுக்கும் தாயான துவாம் உன்னை மாயா வராக தன் சங்கல்பத்தால் தோன்றிய வராகப் பெருமானுக்கு மகிஷீம் பட்டமகிஷியாக சந்தக பெரியோர்கள் அவயந்தி அறிகின்றனர். பூமி பிராட்டியே, மூ உலகுக்கும் நீ தாயாய் விளங்குகின்றாய். உன் வடிவமான பூமியும் புண்ணிய பாபங்களின் பலனை அனுபவிக்கும் இடமாதலின் மூன்று உலகுக்கும் காரணம் எனப்படுகின்றது. தன் சங்கல்பத்தால் வராகமாக அவதரித்த பெருமானுக்கு உன்னை பட்டமகிழ்ச்சியாக பெரியோர்கள் உணர்கின்றனர். அதற்கு உரிய பெருமைகளெல்லாம் உன்னிடம் நிரம்பியுள்ளன. உலகில் பட்டமகிஷி யானை மீது அமருவாள், ரத்தினங்கள் பதித்த மேகலையை அணிவாள், மாலைகளை அணிவாள். அவ்வாறே உன் வடிவமான பூமியை மதநீரை பெருக்கும் திக்கஜங்கள் தம்மீது ஏற்றி கொண்டிருக்கின்றன. உன் வடிவமான பூமியை ரத்தினங்களுக்கு உறைவிடமான கடல் மேகலை போல் சூழ்ந்துள்ளது. நீ வனமாலையை அணிந்துள்ள பகவானுக்கு மனைவியாய் இருப்பதுடன் உன் வடிவமான பூமியும் வனங்கள் நிறைய பெற்றுள்ளது. இவ்வாறு பேரரசிக்கு உரிய தன்மைகளை உடைய நீ வராகப்பிரானுக்கு பட்டமகிஷியாய் இருப்பதும் மிக பொருந்தும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.